இப்போ சமீபமாக இந்த deepseek அப்படின்ற ஆப் வந்து நிறைய ஒரு பேசு பொருளாக இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, யூஎஸ் மாதிரி பெரிய நாடுகளே deepseek பார்த்து ஏன் பயப்படணும்? ஏன் யூஎஸ் வந்து ஒரு பெரிய ஜாம்பவான், நிறைய IT companies அங்கே இருக்க ஒரு ஜாம்பவானே சைனாவில் இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ண deepseek பார்த்து ஏன் பயப்படணும் அப்படின்ற ரீசன் பற்றி பார்க்கலாம். ஸோ இந்த ஏஐ, இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இன்டர்நெட்டோட தாக்கம், இதெல்லாம் எதை பேஸ் பண்ணி மெயினாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூசர் டேட்டா. இன்னைக்கு எல்லா நாடுகளுமே தங்களோட யூசர் டேட்டாவை எப்படி வந்து பாதுகாக்கிறது அப்படின்றத பேஸ் பண்ணி தான் எல்லா விஷயங்களுமே இன்டர்நெட் பேஸ்டாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு நான் டெக்னிக்கலாக சொல்லணும் அப்படின்னா, இப்போ நம்ம வீட்டில் ஒரு 10 பேர் இருக்கும். அந்த 10 பேரில் இருக்க நம்ம வீட்டுக்குள்ளே நம்ம பேசுகிற ஒரு விஷயம் எப்படி பக்கத்து வீட்டுக்கு தெரிஞ்சு நம்ம யோசிக்கிறோம்ல, இதே மாதிரி தான் ஒரு நாட்டில் இருக்க மக்கள் அவங்களோட யூசரோட டேட்டா எப்படி இன்னொரு நாட்டுக்கு அவங்களுக்கு போகுது, அதை எப்படி அவங்க மிஸ்யூஸ் பண்ணுறாங்க அப்படின்றதுல ரொம்ப கன்சர்ன்டாக இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி மிஸ்யூஸ் பண்ணுறதுல கம்பெனிஸ் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ கூகுள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாவே கூகுள் நம்ம டேட்டாஸ் நிறைய பேர் நிறைய எல்லா யூசர் டேட்டாவும் சேவ் பண்ணுறாங்க. நிறைய பேர் நினைக்கலாம் யூசர் டேட்டாவை சேவ் பண்ணி என்ன பெருசாக பண்ண போகிறாங்க அப்படின்னு. இந்த மாதிரி யூசர் டேட்டாவை சேவ் பண்ணி வச்சிருக்கிறதுனால தான் நிறைய கண்ட்ரியோட company எலெக்ஷன் கேம்பெயின்ஸுக்கு யூஸ் பண்ணுறாங்க, மார்க்கெட்டிங் ஆட்ஸ்க்கு யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி யூஸ் பண்ணுறப்ப நமக்கு சைனா அப்படின்றது நமக்கு ஆல்ரெடி நமக்கு சைனீஸ் பேஸ்டு ஆப்ஸ்னால நிறைய பிரச்சனை இருக்குது அப்படின்றது தெரியும். ஸோ யூஸோட மெயின் கன்சர்னே என்ன அப்படின்னா, இப்போ இந்த deepseek அப்படின்ற ஆப்பை நிறைய பேர் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போய் பார்த்தீங்க, ஆப் ஸ்டோரில் போய் பார்த்தீங்க அப்படின்னா deepseek தான் யூஎஸ்ல மோஸ்ட் டவுன்லோடட் ஆப். அப்போ நிறைய பேர் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த இன்ஃபர்மேஷன்லாம் அங்கே அவங்களுக்கு போயிடும் அப்படின்ற ஃபர்ஸ்ட் கன்சர்ன் ஒன்று இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் போய் அவங்க மிஸ்யூஸ் பண்ணிடுவாங்களோ அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அதனாலேயே அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நிறைய விதமாக இதுக்கான கட்டுப்பாடுகள் நம்ம விதிக்கணும் அப்படின்ற மாதிரி they are planning lot of different things. இப்போ இந்த இன்டர்நெட் அண்ட் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இதோட பரிணாம வளர்ச்சியை பற்றி நான் சொல்லணும் அப்படின்னா, முன்னெல்லாம் நம்ம ஏதாவது இன்டர்நெட்டில் சர்ச் பண்ணணும் அப்படின்னா எங்கே போகிறோம்? கூகுளில் போய் சர்ச் பண்ணுவோம். இப்போ எதுக்கு எடுத்தாலும் கூகுளுக்கு தான் போய் நீ பார்க்குற அப்படின்னு சொன்னோம். அந்த காலம் போய் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இப்போ கூகுளில் போய் நம்ம ஏதாவது ஒரு விஷயம் சர்ச் பண்ணுறோம் அப்படின்னா அது நமக்கு 100 விஷயங்களை கொடுக்குது. மீன்ஸ் 100 வெப்சைட்டை நமக்கு கொடுக்குது. அப்படி 100 வெப்சைட் கொடுக்கும்போது நமக்கு எது நல்ல வெப்சைட், எது ஆன்சர் நம்ம சர்ச் பண்ணி பார்த்து ஏதாவது ஒரு ஆன்சர் எடுத்து படித்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதுவே இப்போ சாட் ஜிபிடி மாதிரி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்ன நடக்குது அப்படின்னா, நீங்கள் ஒரு கொஸ்டின் கேட்டிங்க அப்படின்னா அது அந்த 100 வெப்சைட்டை சர்ச் பண்ணி உங்களுக்கு ஒரு ரிசல்ட் கொடுக்குது. ஸோ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பேஸ் பண்ணி ஓப்பன் ஏஐ பேஸ் பண்ணி வந்தது தான் நமக்கு சாட் ஜிபிடி. 2015 அவங்க வந்துட்டாங்க. இப்போ இந்த deepseek அப்படின்றவங்க பார்த்தீங்க அப்படின்னா 2023 தான் வந்திருக்காங்க. பட் அவங்க ஏன் இவ்வளோ ரெவல்யூஷனைஸ் பண்ணாங்க, ஏன் இவ்வளோ பேர் அதை பற்றி பேசுகிறாங்க, ஏன் அரசாங்கமே இதை பார்த்து பயப்படுது அப்படின்றதுக்கான ரெண்டு காரணங்களை சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா காஸ்ட், இன்னொன்று ஹார்ட்வேர். இப்போ காஸ்ட் அப்படின்றதுல எடுத்துட்டீங்க அப்படின்னா, இப்போ சாட் ஜிபிடி மாதிரி ஒரு ஓப்பன் ஏஐ பண்ண ஒரு ப்ராடக்டை பண்ணுறதுக்கு எவ்வளோ செலவாகுதுன்னு பாருங்கள். 6.6 பில்லியன் செலவாக இருக்குது அப்படின்றாங்க. ஃபண்ட் ரைஸ் பண்ணி நாங்கள் இவ்வளோ நிறைய வச்சு இவ்வளோ கஷ்டப்பட்டு நிறையா பண்ணியிருக்கோம், இவ்வளோ ஃபண்ட் தேவைப்படுது அப்படின்றாங்க. பட் deepseek அப்படின்றவங்க பார்த்தீங்க அப்படின்னா இதை 5 மில்லியன்லேயே பண்ணிட்டாங்க. ஸோ இந்த காஸ்ட் டிஃப்ரென்ஸ் அப்படின்றது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறதுனால எல்லாத்துக்கும் ஃபர்ஸ்ட் அலர்ட், இது எப்படி இவங்க எவ்வளோ சீப்பாக பண்ணாங்க அப்படின்றது. ஸோ இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா ஹார்ட்வேர். இப்போ இந்த ஹார்ட்வேர் அப்படின்றதுல எடுத்துட்டீங்க அப்படின்னா இவ்வளோ ஃபாஸ்ட்டாக இவ்வளோ விஷயங்களை தேடி உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்குற ஒரு விஷயத்தை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு தேவையான ஹார்ட்வேர் அப்படின்றது நிறைய தேவைப்படும். இப்போ நீங்களும் நானும் இந்த மொபைலில் யூஸ் பண்ணுற ஆப்புக்கு deepseek மாதிரி ஒரு ஆப்போ சாட் ஜிபிடிக்கோ நமக்கு பெருசாக எதுவும் ப்ராசஸிங் பவர்லாம் தேவையில்லை, ஏன்னா அது ஒரு சிங்கிள் ஆப் தான். பட் இதுவே பிஸ்னஸில் நீங்கள் இன்டெகிரேட் பண்ணுறீங்க, என் வெப்சைட் இருக்குது, என் சர்வர் இருக்குது, நான் ஒரு அப்ளிகேஷன் வச்சுருக்கேன், அதில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மாதிரி ஒரு விஷயத்தை நான் இன்டெகிரேட் பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு இந்த ஹார்ட்வேர் ரெக்யர்மெண்ட் அப்படின்றது சர்வர் கெப்பாசிட்டி ஜிபியூம்பாங்க, அது வந்து ரொம்ப ஜாஸ்தியாக தேவைப்படும். ஸோ இப்போ இந்த ஹார்ட்வேர் ஸ்பீடு இல்லை வந்து சிப்செட்டு, செமிகண்டக்டர் இந்த மாதிரி நான் சொன்னேன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் இருக்க company என்விடியா. என்விடியான்ற company தான் இந்த மாதிரி ஹை அண்ட் சிப்செட் மேனுஃபேக்சர் பண்ணி செமிகண்டக்டர்ஸ் மேனுஃபேக்சர் பண்ணி நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இவங்க அவங்கள்ட்டேருந்து வாங்கி என்விடியாட்டேருந்து வாங்கி எதுவும் சைனாவில் எதுவும் பண்ணிடக்கூடாது, ஹை அண்ட் ப்ராசஸ் எதுவும் பண்ணிடக்கூடாதுன்னா ஒரு லாஸ்ட் ஃபியூ இயர்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா யூஎஸ் ஒரு பேனே வந்து ஓப்பனாகவே சொன்னாங்க. என்ன அப்படின்னா ஹை அண்ட் ப்ராசஸ் செமிகண்டக்டர்ஸ் யாரும் சைனாக்கு எக்ஸ்போர்ட் பண்ணவே கூடாது, குறிப்பாக என்விடியா நீங்கள் மேனுஃபேக்சர் பண்ணுறதை எக்ஸ்போர்ட் பண்ணாதீங்க அப்படின்னு ஒரு தடையே விதிச்சாங்க. ஏன் அந்த தடையை விதிக்கிறாங்க அப்படின்னா ஒருவேளை இவங்க அந்த மாதிரி ஹை அண்ட் சிப்செட்டை யூஸ் பண்ணி நம்மளை விட பெட்டராக ஏதாவது பண்ணிடுவாங்களோ அப்படின்ற ஒரு பயத்தினால தான். பட் அந்த ஹார்ட்வேர் லிமிட்டேஷனையும் மீறி இப்போ இவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா எங்களுக்கு அவ்வளோ அளவுக்குலாம் ஹார்ட்வேர் தேவையில்ல, மினிமம் ஹார்ட்வேர் ரெக்யர்மெண்ட்லேயே மேக்ஸிமம் ஸ்பீடோட கம்மி செலவோட எங்களால் ஒரு விஷயத்தை பண்ணி காட்ட முடியும் அப்படின்னு இப்போ ரீசெண்டாக ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இப்படி ப்ரூவ் பண்ணி அவங்க ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் என்ன ஆச்சு அப்படின்னா என்விடியாவோட ஷேரே 17% குறைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா $600 பில்லியன் ஸ்டாக் மார்க்கெட்டில் அவங்க இழந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ யூஎஸ் இதுக்கு பயப்படுறதுக்கான ரீசன் இருக்கா அப்படின்னா எஸ், ரீசன் இருக்கு. இதுக்கு இந்தியன்ஸான நம்ம இதுக்கு நமக்கும் இவங்களுக்கு ஏதாவது டைரக்ட் இம்பாக்ட் இருக்கான்னு கேட்டிங்க அப்படின்னா பெரிய அளவு இல்லை அப்படின்னாலும் ஒரு சின்ன லெவலில் பார்த்தீங்க அப்படின்னா we have a small impact. ஏன் அப்படின்னா நம்ம தற்சார்பு பிஸ்னஸை சார்ந்து இல்லை, நம்ம most of the IT based எல்லாத்துக்குமே நம்ம யூஎஸ் டிபெண்ட் பண்ணி தான் இருக்கோம். அங்கேருந்து அவுட் சோர்ஸ் பண்ணுற ப்ராஜெக்ட்ஸ் தான் நம்ம எடுத்து பண்ணிட்டு இருக்கோம். இப்போ யூஎஸ்ல இந்த மாதிரி ஒரு மார்க்கெட் டவுன் ஆகிறப்ப அதோட ஒரு ஸ்லைட்டான இம்பாக்ட் நமக்கு இருக்குமான்னு கேட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் இருக்கும், பட் மேஜர் பாதிப்புலாம் இருக்காது. டீப் சீக்கை பார்த்து ஒரு காமன் மேன் பயப்படணுமான்னு கேட்டால் காமன் மேன் பயப்பட தேவையில்லை. பட் பிஸ்னஸ் ஓனர்ஸ்க்கு இது ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லுவேன். ஏன் அப்படின்னா சாட் ஜிபிடி மாதிரி ஒரு விஷயத்தை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ரொஃபஷனல் அக்கௌண்ட் யூஸ் பண்ணுறீங்கன்னா மாதத்துக்கு நீங்கள் $200 பே பண்ணணும், which is like 17,000. But இதுவே நீங்கள் வந்து deepseek மாதிரி கம்மி செலவில் இருக்கிறத யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் காஸ்ட் அப்படின்றது 60% கட் டவுன் ஆகுது. ஸோ ஒரு பிஸ்னஸ் ஓனராக நான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் நான் என்னோட சர்வரில் இம்ப்ளிமெண்ட் பண்ண நினைக்கிறப்ப ஓப்பன் ஏஐ விட எனக்கு deepseek அப்படின்றது ஒரு சீப்பர் ஆப்ஷன். பட் எதை ட்ரஸ்ட் பண்ணலாம் அப்படின்றது it is up to us. ஏன்னா சைனீஸ் பேஸ்டு ஆப்ஸை நம்ம மோஸ்ட்லி எதுலையுமே ட்ரஸ்ட் பண்ணுறதே இல்லை. பட் லாங்கிவிட்டின்னு ஒன்று சொல்லுவாங்க. லாங் ரன்ல எது ப்ரூவ் பண்ணுதுன்றதை வச்சு we can decide which to use and which not to use. இப்போ நம்ம இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணுறோம், சோஷியல் மீடியா நிறைய நம்ம யூஸ் பண்ணுறோம். இப்போ டீப் சீக்னால அந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் வருமான்னு கேட்டிங்க அப்படின்னா, யூஸ்வலாகவே இந்த ஆப்ஸ் எல்லாமே யூசர் டேட்டாவை கலெக்ட் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயங்கள் தான் பண்ணுது. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ டேட்டா அதில் அப்லோட் பண்ணுறீங்க அப்படின்றது ஒன்று. இன்னொன்று உங்கள் மொபைல் யூசேஜ், இதுக்கு பேர் யூசர் பிஹேவியர் அனாலிட்டிக்ஸ் அப்படிம்பாங்க. ஒரு யூசர் என்ன எதிர்பார்க்குறாங்க, என்ன பண்ண போகிறாங்க, அவங்களுக்கு என்ன தேவை அப்படின்றத ஒரு யூசர் மொபைலில் போய் ஒரு ஆப்பில் கேட்கறதுக்கு முன்னாடி அந்த ஆப்பே உங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டு இதுதானே உனக்கு வேணும் அப்படின்னு நம்ம கொடுக்கறது. நீங்கள் எப்படி நீங்கள் பேசுறது எப்படி மொபைல் வந்து கேட்டுட்டு நம்ம தேடுறதுக்கு முன்னாடியே அதுக்கான ஆடை நம்ம கொடுக்குது. இதுக்கு பேர் யூசர் பிஹேவியர் அனாலிட்டிக்ஸ். ஸோ இந்த மாதிரி ப்ரைவேசி ரிலேட்டடாக, யூசர் ப்ரைவேசி ரிலேட்டடாக ஏதாவது ஒன்று அது அத்து மீறுமான்னு கேட்டிங்க அப்படின்னா, இன்றைக்கி இருக்க எல்லா ஆப்ஸுமே அதை பண்ணிட்டு தான் இருக்குது. கூகுளோட ஒர்க்கிங் பிஸ்னஸ் மாடலே பார்த்தீங்க அப்படின்னா சர்வைலன்ஸ் கேபிட்டலிசம். கூகுளோட எந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வந்து காசு கொடுத்து வாங்குறீங்க? எதுவுமே இல்லை. ஜிமெயில் ஃப்ரீ, யூடியூப் ஃப்ரீ, எல்லாமே ஃப்ரீ. அப்புறம் கூகுள்ன்ற company எப்படி சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா இந்த யூசர் டேட்டா வச்சு தான். யூசர் என்னென்ன பண்ணுறாங்க, யூசரோட ப்ரிஃபரன்ஸ் என்ன, யூசர் பிஹேவியர் என்ன அப்படின்றது எல்லாமே யாருக்கு தெரியும்னு கேட்டிங்க அப்படின்னா, ஒரு கண்ட்ரியில் இருக்க ஒரு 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 ஏரியாவில் நம்ம இருக்கோம் அப்படின்னா நம்ம ஏரியாவில் யாருக்கு எல்லாத்தையும் பிடிக்குன்றது தெரியும். ஒரு ஸ்டேட்டில் கொஞ்சம் தெரியும். ஒரு நாட்டில் இருக்கவங்க எல்லாத்துக்குமே யாருக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காது அப்படின்றது யாருக்கு தெரியும் அப்படின்னா கூகுள் மாதிரி கம்பெனிஸ் தான். ஸோ இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பேஸ்டாக வந்த சாட் ஜிபிடியாக இருக்கட்டும், இல்லை ஓப்பன் ஏஐ பேஸ்டாக வந்த மற்ற ப்ராடக்ட்ஸாக இருக்கட்டும், ஆர் இப்போ வந்த டீப்சீக்காக இருக்கட்டும், இந்த மாதிரி இன்ஃபர்மேஷனை வச்சு தான் அவங்க நிறைய அவுட்புட்டே கொடுக்குறாங்க. ஸோ அப்படின்னு இருக்கப்ப யூசர் டேட்டா வந்து எஸ் கொஞ்சம் போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. பட் நமக்கு அந்த மாதிரி நான் சென்சிட்டிவாக எதுவும் வச்சிடல, நான் வந்து சாதாரணமாக தான் சோஷியல் மீடியா யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு இருக்க பட்சத்தில் நீங்கள் இதை பற்றிலாம் ஒரி பண்ணிக்கணும் அவசியமே இல்லை.